ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ அதையும் தாண்டி மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது, ஸோ உங்களுக்காக பார்த்தோன்னாக்கா காக்கியின் கனவுகள் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு கொஷின் பேங்க் வந்து அங்கே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் மொத்தம் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜிகே கொஷின்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. Tamil, so science, social, current affairs, பொது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரக்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு வந்து கனெக்ட் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் கொஷின் மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. மேக்ஸிமம் உங்களுக்கு எஸ்ஐபிஸ்லேருந்து பார்த்தோன்னா கேட்கக்கூடிய ஜிகே கொஷின் எல்லாமே டேரெக்டாகவே எங்கிருந்தே உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஈஸி கொஷின் தான். ஒன்லைனராக கொடுத்துருப்பாங்க. Question with answer, question with answer அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லைனராகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த pdf வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ மொத்தமாக ரெண்டாயிரம் கொஷின் இருக்கும். இந்த ரெண்டாயிரம் கேள்விகளுமே ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்விகள், ஈஸியான கேள்விகள், எக்ஸாமில் கேட்கக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்விகள். இதை மட்டும் படித்தாலே போதும், மேக்ஸிமம் நீங்கள் வாங்கக்கூடிய ஜிகே கொஷின் எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கேயே கவர் ஆகிடுமெண்ட்டில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.